அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள் சார்பாக சில முக்கியமான கேள்விகள் வந்து புத்தகத்திலிருந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்த லெசன்லேருந்து ரொம்பவே முக்கியமான ஒரு லெசன்ஸ், கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய லெசன்ஸ். ஸோ இதிலிருந்து சில முக்கியமான வினாக்களை நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் வரும். இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் உங்களுக்கு இந்த வீடியோக்கான அப்டேட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும். டெய்லியும் வந்து ஜிகேலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி அப்டேட் பண்ண போகிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி அப்படிங்கிற பழக்கம் ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடன்கட்டை ஏறக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதை வந்து ஒழிக்கிறதுக்காக முக்கியமாக பாடுபட்டவர் அப்படின்னு பார்த்தா Raja Ram Mohan Roy. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் தான் இது வந்து ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒழிக்கப்பட்டதுக்கான சட்டம் வந்து இயற்றப்பட்டது. சரி, அப்போவே எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஒழிக்கப்பட்டது அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதல் ஒழுக்க ஒழு அது வந்து குற்றம் அப்படின்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்பதில் நிறுவப்பட்ட வில்லியம் பெண்டிங் அப்படிங்கிற ஒரு ஆள் தலைமை ஆளுநராக இருக்கும்போது அவர் நிறைவேற்றினார். ஸோ இதில் முக்கிய பங்கு வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய்க்கு இருக்குது. ஸோ தலைமை ஆளுநர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங். யார் வந்து இன்னொரு முக்கிய காரணம் அப்படின்னா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுத்து அழைக்கப்பட்ட Raja Ram Mohan Roy. ஓகேங்களா. ஸோ இவர் வந்து எந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணிவார்? பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற இயக்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் இங்கே கல்கத்தாவில். ஓகே, சரி, அடுத்த கேள்வி பார்க்கலாம். சுவாமி தயானந்த சரஸ்வதி சுவாமி தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி நிறுவனது வந்து என்னது? Arya Samaj தான். சரியா, Arya Samaj எந்த வருஷம் நிறுவனார் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். சுவாமி தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தினுடைய பெயர் என்னன்னு கேட்குறாங்க. Arya Samaj. ஸோ Arya Samaj வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது தயானந்த சரஸ்வதியால். ஸோ இவர் வந்து எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப். பஞ்சாபில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரிய சமாஜமும் சீர்திருத்த இயக்கங்களுக்கும் தலைமையேற்று நடத்தினவர் தான் வந்து இந்த தயானந்த சரஸ்வதி. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் நிறுவப்பட்டிருக்குது. சரியா. ஸோ தயானந்த சரஸ்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புக்கு வந்து எழுதியிருப்பார். அவருடைய நூல் வந்து சத்யார்த்த பிரகாஷ். அது சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், பார்க்கலாம். ரொம்ப முக்கியமானது. இதே பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்தோம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் Raja Ram Mohan Roy ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆதி பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது பிரம்ம சமாஜத்திலேருந்து இருந்து வந்து உருவான ஒரு அமைப்பு தான். சரியா. அதாவது தேவேந்திரநாத் தாகூர் தலைமையேற்றிருப்பார். தேவேந்திரநாத் தாகூர் தலைமையேற்ற அமைப்பு பேர் தான் ஆதி பிரம்ம சமாஜம். Raja Ram Mohan Roy இறந்ததுக்கு பிறகு இந்த சமாஜ சமாஜத்தை நடத்தியிருப்பார். இந்திய பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது ஒன்று இருந்திருக்கும். அந்த இந்திய பிரம்ம சமாஜத்தை வந்து பார்த்திங்கன்னா கேசவ சந்திரசன் அப்படிங்கிறவர் நடத்தியிருப்பார். ஓகே, ஸோ இந்த கேள்வி பாருங்கள். யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிவகுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விதவை மறுமண சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரொம்ப முக்கியமான சட்டம், நம்ம அடிக்கடி பார்ப்போம். விதவை மறுமண விதவை மறுமண சட்டம், சீர்திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை விதவை மறுமண சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக தன்னுடைய முழு வாழ்வையுமே அர்ப்பணித்தவர் தான் அந்த Ishwar Chandra Vidyasagar. Option B Ishwar Chandra Vidya's sorry option A Ishwar Chandra Vidyasagar தான் வந்து ராஜ இந்த விடோ ரீமேரேஜ் ஆக்டை வந்து கொண்டு வரதுக்கு முக்கியமானவர். இதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் பார்த்தோம் அப்படின்னா இவர் முதன்முறையாக அந்த திருமண வயது சட்டம் திருமண வயது சட்டம் அப்படிங்கிறது ஒன்று நிறுவப்படுவதற்கும் காரணமாக இருந்திருப்பார். ஸோ அந்த பெருமையும் இந்த வித்யாசாகர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகரையே சாரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணத்திற்கான வயது அப்படிங்கிறது பத்து அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் செஞ்சிருப்பாங்க. இது ஒரு டைம் லைன் இருக்கும், பத்து அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் செஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பார்க்கும்போது பன்னிரெண்டு வயதாகவும், ஓகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா வயது பதிமூணு அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து இந்த திருமணத்துக்கான வயது வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ இப்போ நமக்கு கேள்வியாக இருக்கிறது விதவை மறுமண சட்டம் இயற்றப்படுவதற்கு முக்கியமான காரணம் ராஜ் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் வந்தது. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ராஸ்கோப்தார் அப்படிங்கிறது ராஸ்கோப்தார் அப்படிங்கிறது இது வந்து என் யாருடைய முழக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராஸ்கோப்தார் அப்படிங்கிறது பார்சிகளுடைய பார்சிகளினுடைய ஒரு முழக்கம். சரிங்களா? பார்சி பார்சி இயக்கம், பார்சி சீர்திருத்த இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்சி சீர்திருத்த இயக்கம் யார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பர்துஞ்சி நவ்ரோஜி. யார்? பர்துஞ்சி நவ்ரோஜி பர்துஞ்சி நவ்ரோஜி அப்படிங்கிறவர் ஸ்டார்ட் பண்ண அந்த மக் ரக்னுமாய் மத்தியஸ்த சபா அப்படின்னு சொல்லுவாங்க. ரக்னுமாய் மத்தியஸ் மத்திய மத் மஜ்தயாஸ்னன் சரியா சபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பார்சிகளுடைய சீர்திருத்த சங்கம். ஸோ இதனுடைய முழக்கம் தாரக மந்திரம் அப்படிங்கிறது தான் இந்த ராஸ்கோப்தார். ராஸ்கோப்தார் அப்படின்னா உண்மை விளம்பின்னு அர்த்தம். ராஸ்கோப்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மை விளம்பி அப்படின்னு அர்த்தம். தமிழ்லையும் கொடுப்பாங்க, இல்லை இந்த மாதிரியும் கொடுப்பாங்க. சரியா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை திருமணத்துக்கு எதிராக போராடினார் ஒருத்தர் இருப்பார் பார்சி இயக்கத்தில். அவர் பேர் பெர்ரம்ஜி மல் மல்பாரி. பெர்ரம்ஜி மல்பாரி அப்படிங்கிற ஒருத்தர் சைல்டு மேரேஜுக்கு எகெயின்ஸ்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா குரல் கொடுத்துருப்பாரு. சரியா? இயக்கம் நடத்தியிருப்பார். ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி பாருங்கள். நாம்தாரி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சீக்கியர்களுடைய இயக்கம் தான் இந்த நாம்தாரி. இது யாருடையது அப்படின்னு கேட்டால் சீக்கியர்களுடைய இயக்கம். இந்த சீக்கியர்கள் இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிரங்தாரி, நாம்தாரின்னு ரெண்டு இருக்கும். நிரங்தாரி, நிரங்கரிகள், நிரங்கரிகள், நாம்தாரிகள். சரிங்களா? இந்த நாம் இருக்கு இல்லையா, நாமு ராமு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ரைமிங்கா. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராம்னு இருக்கு பாருங்கள், பாபா ராம்சிங். சரியா? பாபா ராம்சிங். சரிங்களா? இந்த நிரங்கரி இயக்கங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு இன்னொருத்தர் இருப்பார், பாபா தயால்தாஸ். அவர் வந்து இந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா?
ஓகே, ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான இயக்கம், இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சுவாமி சரதானந்தா என்பவர் யார்? சுவாமி சரதானந்தா என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பிரம்ம சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவரா, ஆரிய சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவரா, ச இல்லை சமத்துவ சமாஜத்தை வந்து தொடங்கினவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுவாமி ஸ்ரத்தானந்தா சுவாமி ஸ்ரத்தானந்தா அப்படிங்கிறவர் நமக்கு ஆரிய சமாஜத்தில், சுவாமி ஸ்ரத்தானந்தா அப்படிங்கிறவர் ஆரிய சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவர் தான் சுவாமி ஸ்ரத்தானந்தா. சரி, அடுத்த கேள்வி பாருங்க. விதவை மறுமண சங்கத்தை நிறுவியவர் யார்? முன்னாடி பார்த்தது விதவை மறுமண சட்டம், அதற்கு முக்கியமான காரணம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து விதவை மறுமண சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விதவை மறுமண சங்கத்தை நிறுவியவர் எம்ஜி ரானடே. எம்ஜி ரானடே தான் விதவைகளுக்கான மறுமண சங்கத்தை நிறுவியவர். ஸோ இது எப்போ நிறுவப்பட்டது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான சில இயக்கங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எம்ஜி ரானடே வந்து பார்த்திங்கன்னா எந்த இயக்கத்தோடு தொடர்புடையவர் அப்படின்னு பார்க்கும்போது இது பிரார்த்தனை சமாஜம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். பிரார்த்தனை சமாஜம். ஸோ பிரார்த்தனை சமாஜத்தில் இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆத்மராம் பாண்டுரங் அப்படிங்கிறவர் ஸ்டார்ட் பண்ணது. சரியா? அதில் வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பினர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்சி பண்டர்கர், ஆர்சி பண்டர்கர்னு ஒருத்தர் இருப்பார். அப்புறம் எம்ஜி ரானடே நீதிபதி, ம மகாதேவ் கோவிந்த ரானடே அப்படின்னு சொல்லுவாங்க, மகாதேவ் கோவிந்த் ரானடே. சரியா? ஷார்ட் ஃபார்ம் தான் எம்ஜி ரானடே. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீதிபதியாக இருந்தவர். ஸோ இவங்க வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பினர்கள். இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் விதவை மறுமணம், சாதி மறுப்பு திருமணம், சமபந்தி, சாதி மறுப்பு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து கொண்டு வருவதற்கான முயற்சி செஞ்சவங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இறந்தவர். ராம் எம்ஜி ரானடே பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா விதவை மறுமண சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? அடுத்து சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஓகே, Arya Samaj அப்படிங்கிற அமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதுதான். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்ப்போம். சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் யார்? சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் யார்? சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு தெரியும். தமிழ்நாடு சீர்திருத்த இயக்கங்களில் சமூக சீர்திருத்தவாதிகள் ஒரு முக்கியமானவர் சொல்லலாம், வள்ளலார். வள்ளலார். ஸோ அவர் தான் வந்து ராமலிங்க அடிகள், ராமலிங்க அடிகள். ஸோ ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் சிதம்பரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய மருதூர் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர். சரியா? துயரப்படும் உயிரினங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து இதாக இருக்குது, இரக்கம் கொள்ளணும், இரக்கம் கொள்ளாதவர்கள்லாம் கல் நெஞ்சக்காரர்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பார். ஸோ இவர் தான் வந்து சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணார். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. நிறுவப்படும் போது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படின்னு நிறுவப்படும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ் இது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறுலையா, சரிங்களா? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். இந்த இயர் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இயர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு கரெக்டு தான், சரியா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. வடலூரில் த சத்திய தர்மசாலை அப்படிங்கிறது ஒன்று, ஒரு அதாவது சமபந்திக்கான ப பஞ்சத்தை போக்குவதற்காக வந்து அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகம் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எங்கன்னு கேட்கலாம், வடலூரில். அது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஓகே, ஸோ அது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்து பாருங்கள், புனா ச புனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் யார்? புனே சர்வஜனிக் சபா முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆத்மராம் பாண்டுரங், அந்த பிரார்த்தனை சமாஜம், எம்ஜி கோவிந்த ரானடே, அவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சரிங்களா, எம்ஜி ரானடே இந்த புனே சர்வஜனிக் சபாவை நிறுவியிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் நிறுவனாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் நிறுவனாங்க. ஸோ இந்த இன்னொரு இயக்கம் பார்த்தோம் அப்படின்னா தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கில் தக்கான கல்விக் கழகம், இதையும் நோட் பண்ணிக்கோங்க, தக்கான கல்விக் கழகம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சில முக்கியமான அமைப்புகள். இது வந்து ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு அப்படின்னு பார்க்கும்போது எம்ஜி ரானடே. ஓகே, ஸோ அடுத்த கேள்வி பார்க்கும்போது சத்திய சோதக் சமாஜத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சத்திய சோதக் சமாஜ், சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிறது இந்த இயக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் சொல்லலாம், சரியா? அது வந்து ஜோதி பாபுலி அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் பிறந்தவர் தான் இந்த ஜோதி பாபுலி. ஓகேங்களா? ஸோ ஒடுக்கப்பட்டோருக்கான ஒரு முதல் பள்ளி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் புனேவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். புனேவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், சரியா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா சத்திய சோதக் சமாஜ், ஓகேங்களா, உண்மையை நாடுவோர் சங்கம், உண்மை நாடுவோர், அது என்ன சொல்லுவாங்க, உண்மை நாடுவோர் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை நாடுவோர் சங்கம், truth seeker society, truth seeker society அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், குலாம்கிரி அப்படிங்கிற நூல் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் ஜோதி பாபுலே, சரிங்களா? ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அவருடைய பெரும்பாலான கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது தான் இந்த குலாம்கிரி. குலாம்கிரி அப்படின்னா அடிமைத்தனம். குலாம்கிரி என்பது என்ன அப்படின்னா அடிமைத்தனம். குலாம்கிரி அப்படிங்கிற நூலுக்கான பொருள் என்ன? அடிமைத்தனம். அடுத்து சத்யார்த்த பிரகாஷ் எந்த நூலினுடைய எந்த தலைவரின் கொள்கைகளை பட்டியலிடுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அது சுவாமி தயானந்த சரஸ்வதியினுடைய கொள்கைகளை பட்டியலிடக்கூடியது தான். அடுத்து வந்து ராமகிருஷ்ண மிஷன் யாரால் நிறுவப்பட்டது? ராமகிருஷ்ண மிஷன் வந்து யாரால் நிறுவப்பட்டது? ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார் இல்லையா, அவருடைய சீடர் Swami Vivekananda இருக்கார் இல்லையா, Swami Vivekananda தான் இந்த ராமகிருஷ்ண மிஷனை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறுவுவார். Swami Vivekananda, Swami Vivekananda அவர்களால் நிறுவப்பட்டது தான் இந்த ராமகிருஷ்ண மிஷன். ஸோ அவருடைய முக்கியமான ஒரு ஒரு மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சிக்காகோவில் நடக்கக்கூடியது. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான மீட்டிங் தான். சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான பேச்சு, அதாவது உரையாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொற்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ இந்த ராமகிருஷ்ண மிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது, சரிங்களா? சுவாமி விவேகானந்தால் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. யாருக்காக? அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சருக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா பேலூர், பேலூரில் பேலூர் மத், சரிங்களா, வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரி, ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். அகாலி இயக்கத்தினுடைய முன்னோடி இயக்கமாக இருந்தது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அகாலி இயக்கத்தினுடைய முன்னோடி இயக்கமாக இருந்தது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த சீக்கியர்களுடைய சீர்திருத்த இயக்கம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த அகாலி இயக்கத்தினுடைய முன்னோடி அப்படின்னு பார்த்தா சிங் சபா இயக்கம். சிங் சபா இயக்கம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அகாலி இயக்கத்தினுடைய முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். சரியா? கேரளாவின் சாதிய கட்டமைப்பில் வியத்தகு மாற்றங்களை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கேரளாவின் சாதிய கட்டமைப்பில் வியத்தகு மாற்றங்களை கொண்டு வந்தவர் ஸ்ரீ நாராயணகுரு. நாராயணகுரு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரளாவில் மாற்றங்களை கொண்டு வந்தவர். ஸோ இவர் வந்து ஒரு அமைப்பை நிறுவிப்பார், நாராயண தர்ம பரிபாலன அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நிறுவியிருப்பாங்க. அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு முக்கியமான இயக்கம் அதுவும். சரிங்களா? ஓகே, சரி. அதாவது யோ ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து உருவாக்குனது யார்? நாராயணர். கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறந்தவர். ஸோ இவர் தான் வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொருத்தர் வந்து திரு இவர் இருப்பார், யார் அப்படின்னா ஐயன்காளி. ஐயன்காளியும் கேரளா தான். ஐயன்காளி வந்து திருவனந்தபுரத்தில் வெங்கனூரில் பிறந்தவர். நாராயணகுருவால் ஊக்கம் பெற்று அவர் வந்து சாது ஜன பரிபாலன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நிறுவிப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். அடுத்து பாருங்கள், ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற பத்திரிகை துவக்கியது யாருன்னு கேட்குறாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் பண்டிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் ஸ்டார்ட் பண்ணுவார். அதன் பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். இது அவர் இறக்கும் வகையில் வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தித்தாள் அப்படிங்கிறது வந்து பத்திரிகை அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழனுங்கள இது வந்து ஒரு வார பத்திரிகை, வார பத்திரிகை, வாரம் வாரம் வெளியாகக்கூடிய ஒரு பத்திரிகை. சரிங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஓகே, ஸோ இந்த இதோட நம்ம இந்த செஷன் முடிச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய செஷன், குயிக் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் கொண்டு வரோம். தொடர்ந்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you all.